விஸ்வாவசு பஞ்சாங்க படனம் தமிழ் வருடப்பிறப்பு. விஸ்வாவசு வருஷவெண்பாக. விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடு மாடும் பலிக்கும், சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, உற்றுலகி நல்ல மழையுண்டு, வேளாண்மை மேலோங்கும், பசுக்களும் காளை மாடுகளும் விருத்தியடையும், குழந்தைகள் நாசம் நிகழும், உலகில் நல்ல மழையுண்டு, பகைவர் கை ஓங்கும், மாபெரும் தவங்களும் அறங்களும் ஓங்கும், நன்மைகளும் தீமைகளும் கலந்து விளங்கும். இவ்வருஷத்தில் பல நன்மைகள் ஏற்பட பகவானை பிரார்த்திப்போம். விஸ்வாவசு வருஷ தேவதை. அரண்யே நிர்ஜலே பூமோ ஸ்திதோ விஸ்வாவசு புமான் வாபி சோபானமாஸ்ரித்ய தியாயன்வை விஸ்வதோமுகம். விஸ்வாவசு சம்பத்சர தேவதையான புருஷன் காட்டில் நீரில்லாத நிலத்தில் இருப்பவரும் குட்டையின் படிக்கட்டில் உட்கார்ந்து கொண்டு எங்கும் முகமுடைய விராட் புருஷனை தியானம் செய்து கொண்டிருப்பவருமாவார். சிவப்பு நிறம். விஸ்வாவசு வருஷத்திய நவக்கிரக மந்திரி சபை அரசாங்கம். ராஜா சூரியன், அதாவது கிங் சன், மந்திரி சந்திரன், பிரைம் மினிஸ்டர் மூன், சேனாதிபதி சூரியன், கமாண்டர் இன் சீஃப் சன், சஸ்யாதிபதி Guru, Lord of vegetation Jupiter, தானியாதிபதி செவ்வாய், லார்ட் ஆஃப் கிரெயின்ஸ் மார்ஸ், அர்காதிபதி சூரியன், லார்ட் ஆஃப் பல்சஸ் சன், மேகாதிபதி சூரியன், லார்ட் ஆஃப் கிளவுட்ஸ் சன், ரசாதிபதி Shani, Lord of juices Saturn, நீரசாதிபதி Budhan, Lord of dry materials Mercury. Vishwavasu Navanayagar முதலியவற்றின் பலன்.
விந்திய பர்வதத்திற்கு தெற்கே சௌரசாந்திரமான ரீதியாய் விஸ்வாவசு வருஷ பலன். பயிர், விளை, மழை இவைகள் மத்தியமமாகவும் திருட்டு, ரோகம், அரசர்களுக்கு ஆசை இவைகள் அதிகமாயிருக்கும். வடக்கே பார்கஸ்பத்தியமானத்தால் காலயுக்தி வருஷபலன் அதிக மழை வர்ஷித்து ஜனங்கள் சௌக்கியமாய் இருப்பார்கள். சமஸ்தமான பூமியும் எப்பொழுதும் அதிக பயிர் விலை இவைகளால் நிறைந்து இருக்கும். ராஜா சூரியன் பலன். அரசர்களுக்குள் வைரமும் தானியங்களுக்கும் மழைக்கும் கெடுதியும் திருடர்களாலும் அக்னியாலும் பீடையுண்டாகும். மந்திரி சந்திரன் பலன். நல்ல மழை பெய்து சுபீக்ஷமும் பயிர் பலிதம் ஆரோக்கியமும் உண்டாகும். சேனாதிபதி சூரியன் பலன். இரத்தினத்திற்கு விருத்தியும் பயிருக்கு கெடுதியும் அற்ப சௌக்கிய தாளுண்டான பயம் பீடையும் அரசர்களுக்குள் அங்கங்கு சண்டையும் ஏற்படும். சஸ்யாதிபதி வியாழன் பலன். பூமியில் எல்லாம் பலிக்கும், பசுக்கள் விசேஷமாக பாலை கறக்கும். அரசர்கள் நீதியாக இருப்பார்கள். தானியாதிபதி செவ்வாய் பலன். புல் தானியம் முதலிய அற்ப தானியங்கள் விளையும், விலை அதிகரிக்கும். சிவப்பு பூமி பலிக்கும். அர்க்காதிபதி சூரியன் பலன். விலை ஏற்றமும் மழை குறைவும் ஜனங்களுக்கு பசி உபாதையும் ராஜாக்கள் கலவரமும் உண்டாகும். மேகாதிபதி சூரியன் பலன். அற்ப பலமும் கண்ட வருஷமும் அதிக பயமும் உண்டாகும். சிறுதானியம் விளையும். ரசாதிபதி சனி பலன். கொஞ்சம் மழை, பயிர் பலிதம் குறைவு, ரசவகை தானியம் தனம் இவைகளுக்கு சேதமும் துலுக்கர்களுக்கு விருத்தியுண்டாகும். நீராஸ் நீரசாதிபதி புதன் பலன். பொற்கொன்ன வர்ண வஸ்திரங்கள், முத்து, தங்கம், பச்சை இவைகள் விருத்தியாகும். நீலமேக பலன். அகவிலை, மழை பயிர்கள் மத்தியமாகவும் ஜனங்களுக்கு ரோக நிவர்த்தியையும் ஜீவராசிகளுக்கு அமங்கலத்தையும் கொடுக்கும். திருவாதிரையில் சூரியன் பிரவேசிப்பதன் பலன் பயிர் விருத்தியும் விளை சரசமும் க்ஷேமமும் உண்டாகும். ஷண்மண்டல பலன் சூரியன் ஆதிக்கத்தால் பயிர்களுக்கு விருத்தி உண்டாகும். ஜேஷ்ட சுத்த பிரதமையும் புதன்கிழமையும் சேர்ந்த பலன் பயிர்கள் விருத்தி, ஜனங்களுக்கு க்ஷேமம் உண்டாகும். ஆஷாட சுத்த பஞ்சமியும் திங்கக்கிழமையும் சேர்ந்த பலன் நல்ல மழை வர்ஷிக்கும். ஆஷாட சுத்த தசமியும் சுவாதியும் சேர்ந்த பலன் வாயுவினால் மழைக்கு கெடுதி. ஆஷாட பகுல ஏகாதசி ரோகிணியும் சேர்ந்த பலன் பயிர்கள் செழிப்பாக இருக்கும். தை அமாவாஸ்யை ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்த பலன் துர்பிக்ஷம் தைப்பூசம் சுக்லபக்ஷத்தில் வருவதால் ஜனங்கள் வியாதியின்றி சுபிக்ஷமாயிருப்பார்கள். விஸ்வாவசு வருஷத்திய ஜென்ம நட்சத்திர பலன். அசுவதி ஸ்தானலாபம், பரணி ஸ்தானலாபம், கார்த்திகை ஸ்தானலாபம், ரோஹிணி ஸ்தானலாபம், மிருகசீரிஷம் ஸ்தானலாபம், திருவாதிரை ஸ்தானலாபம், புனர்பூசம் ராஜகோபம், பூசம் ராஜகோபம், ஆயில்யம் ராஜகோபம், மகம் ராஜவெகுமானம், பூரம் ராஜவெகுமானம், உத்திரம் ராஜவெகுமானம், ஹஸ்தம் ராஜவெகுமானம், சித்திரை ராஜவெகுமானம், சுவாதி ராஜவெகுமானம், விசாகம் தனநாசம், அனுஷம் தனநாசம், கேட்டை தனநாசம், மூலம் தனலாபம், பூராடம் தனலாபம், உத்திராடம் தனலாபம், திருவோணம் தனலாபம், அவிட்டம் தனலாபம், சதயம் தனலாபம், பூரட்டாதி ஸ்தான சலனம், உத்திரட்டாதி ஸ்தான சலனம், ரேவதி ஸ்தான சலனம்.